கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசத்தின் மேன்மை. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. பிரியமானவர்களே, நம்பிக்கையினால்தான் ஆபேல் காயினுடைய பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார். நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேறாக பெறவிருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் வயது முதிர்ந்தவராயும் சாரா கருவுற இயலாதவராயிருந்த போதிலும் அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால்தான். ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை பெற்ற போதிலும் அவர் தம் ஒரே மகனை பலியிட வந்தது நம்பிக்கையினால்தான். மோசே பிறந்தபோது அநியாயமான பார்வோன் ஆணைக்கு அஞ்சாமல் குழந்தையை 3 மாதம் வரை மறைத்து வைத்தது நம்பிக்கையினால்தான். இஸ்ராயேல் ஜனங்கள் கட்டாந்தரையை கடந்தது போன்று செங்கடலை கடந்ததும் நம்பிக்கையினால்தான். இந்த நம்பிக்கையினாலே நம் முன்னோர்கள் இறைவனின் கரம் பிடித்து நடந்தனர். நாமும் அவர்களைப் போன்று இறைவன் மீதுள்ள விசுவாசத்தில் ஒவ்வொரு நாளும் அவர் கரம் பிடித்து நடப்போம். அன்பு இறைவா, நாங்கள் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு எந்த ஒரு அவிசுவாசத்தினாலும் வழிமாறாமல் உம் பாதை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.